விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் குடிபோதையில் பொதுமக்களிடம் பிரச்சினை செய்கின்றனர். அதனை கட்டுப்படுத்த முடியாமல் மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது ஊருக்கு உபதேசம் செய்வது போல் உள்ளது. மயிலாடுதுறையில் பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் கண்டனம் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தின் பாஜக உறுப்பினர் சேர்க்கை ஆய்வுக் கூட்டம் மயிலாடுதுறையில் உள்ள பாஜக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுடன் உறுப்பினர் சேர்க்கை குறித்தும் ஆய்வு நடத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அஸ்வத்தாமன் கூறுகையில், தமிழகத்தில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை பேரியக்கம் முழுவீச்சில் நடந்து கொண்டிருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் எந்த அளவிற்கு வீரியமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக வந்திருக்கிறேன். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காரைக்கால் மாவட்ட பாஜக விவசாயி அணி மாவட்ட செயலாளர் விஜயகுமார் குடும்பத்தோடு ஆந்திராவிற்கு குழந்தையின் சிகிச்சைக்காக சென்றுவிட்டு கடலூர் மாவட்டம் புவனகிரி வழியாக காரைக்கால் நோக்கி சென்றபோது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்பகுதி ஒன்றிய செயலாளர் முல்லைமாறன் தலைமையில் குண்டர்கள் உச்சபட்ச குடிபோதையில் விஜயகுமார் மற்றும் அவரது குடும்பத்தினரை தாக்கி தரக்குறைவாக பேசி பாஜக கொடியை கிழித்து பெரிய பிரச்சனை செய்துள்ளனர். இருபத்தி ஐந்தாம் தேதி மாவட்ட எஸ்பியிடம் புகார் அளித்தும் இதுவரை வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. மோசமான செயலை செய்த சிசிடிவி காட்சிகளை கொடுத்த வணிகரை போலீசார் மிரட்டுகின்றனர். சமூக விரோத செயல்களை செய்கின்றவர்களுக்கு தமிழக காவல்துறை ஆதரவாக இருக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. குடும்பத்தோடு செல்பவரை பிரச்சனை செய்ய வேண்டும் என்று திருமாவளவன் பயிற்சி கொடுத்து இருக்கிறாரா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரிடம் மது ஒழிப்பை முதலில் நடைமுறைப்படுத்தி முல்லைமாறனை கட்சி பதவியிலிருந்து நீக்கிவிட்டு உங்கள் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துங்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் குடிபோதையில் பொதுமக்களிடம் பிரச்சனை செய்கின்றனர். அதனை கட்டுப்படுத்த முடியாமல் மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது ஊருக்கு உபதேசம் செய்வது போல் உள்ளது. காவல்துறையினர் இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பாஜக சார்பில் காவல்துறையை கண்டித்து போராட்டம் நடத்துவோம். கருணாநிதி காலத்தில் ஸ்டாலினை கொண்டு வந்தார்கள். அவர் கட்சியில் பல பதவிகள் வகித்து கருணாநிதியுடன் அரசியல் பயணத்தில் இருந்துள்ளார். உதயநிதி ஒரு நடிகர், திரைத்துறையில் பெரிய சாதனை படைத்தவர்கள் என்று சொல்ல முடியாது. வாரிசு அரசியல் திமுகவில் இருக்கும், அதனை திமுகவினர் ஒத்துக்கொள்கின்றனர். திராவிட மாடல் பேய் ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த நாற்காலியில் யார் இருந்தால் என்ன? வாரிசு அரசியல் மக்களாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. விஜய் வெளியில் வந்து மாநாட்டை நடத்தி கொள்கையை சொல்லட்டும். தமிழக அரசியல் வரலாற்றில் கொள்கையை முதலில் சொல்வார்கள். எம்ஜிஆர், விஜயகாந்த் ஆகியோர் கட்சியை தொடங்கியதும் கொள்கையை அறிவித்தனர். ஆனால் விஜய் கொள்கையை எதுவும் சொல்லவில்லை. தமிழகத்தில் ஆறுகளில் புதர்மண்டி கிடக்கப்பட்டதால் கடைமடை பகுதிக்கு போதுமான அளவு தண்ணீர் வரவில்லை. தமிழகத்திற்கு தண்ணீருக்காக அண்டை மாநிலங்களில் சண்டை போட்டு வாங்குகிறோம். தமிழகத்தில் போதுமான தடுப்பணைகள் இல்லை. தடுப்பணை இருந்தால் நிலத்தடி நீர்மட்டம் நன்றாக இருக்கும். திராவிட மாடல் பேயாட்சி இதுபோன்ற விஷயங்களை கவனிக்க வேண்டும்.
பாஜக உறுப்பினர் சேர்க்கை பணிகள் மும்முரமாக நடந்து கொண்டிருப்பதால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் பதவி அறிவிப்பதில் காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது. கட்சி தலைமையின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். உடன் மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன், மாவட்ட பொதுச் செயலாளர் நாஞ்சில் பாலு, தேசிய பொதுக்குழு உறுப்பினர் கோவி சேதுராமன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் இருந்தனர்.
நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.